அனைவருக்கும் வணக்கம். நடிகர் திலகம் அவர்களின் உலகம் பலவிதம் அப்படிங்கிற திரைப்படத்தில் உள்ள பாடல்கள் பற்றியும் அதன் சிறப்பையும் நாம் இந்த பதிவில் பார்க்கிறோம். இந்த படத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பாடல்கள் இருக்குது. எல்லாமே நல்ல பாடல்கள். நாம் சில குறிப்பிட்ட பாடல்கள் மட்டும் பார்க்க போகிறோம். இதில் முக்கியமாக நாம் பார்க்க போனாங்க, ரொம்ப ரொம்ப ஹிட்டான பாட்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நடிகர் திலகமும் லலிதா அவர்களும் பாடின ஒரு சூப்பரான ஒரு பாட்டுங்க. அதாவது இவங்க திரு லலிதா, பத்மினி, ராகினி இந்த சகோதரிகளில் இந்த படத்தை லலிதா அவர்கள் வந்து நடிகர் திலகத்துக்கு ஜோடியாக நடிச்சிருக்காங்க. இவங்க சாயலில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் சில சமயம் பத்மினி மாதிரியும் தெரிவாங்க. இவங்களும் நடிகர் திலகமும் பாடினாங்க அப்படின்னாவே அந்த படத்தில் ஒரு பாட்டு பயங்கர ஹிட்டான பாட்டு இருக்கும். நாம் ஏற்கனவே சில பதிவுகளில் பார்த்துருக்கோம். தூக்கு தூக்கிங்கிற படத்தில் ஒரு பாட்டு இருக்கும், கண் வழி புகுந்து அப்படிங்கிற ஒரு பாட்டு. அதே போல் காவேரி அப்படிங்கிற ஒரு நடிகர் திலகத்தோடைய படத்தில் மஞ்சள் வெயில் மாலையிலே அப்படிங்கிற அந்த பாட்டு. இதுபோல் இந்த பாட்டு ரொம்ப ஹிட்டான பாட்டு. இது ஆசை கனவே நீ வா அப்படிங்கிற பாட்டு. யார் பாடுறாங்க அப்படின்னா டிஎம்எஸ் ஐயா பாடுறாங்க, பி லீலா பாடுறாங்க. இதில் என்ன சிறப்பு அப்படின்னா டிஎம்எஸ் அவர்கள் குரல் வந்து ரொம்ப மெல்லிசாக இருக்கும். அப்படி அவ்வளோ அழகாக ஒரு ஏஎம் ராஜா பாடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அழகாக பாடுவார். இந்த பாட்டை வந்து மெல்லிய குரலில் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பாட்டில் வந்துங்க நடிகர் திலகத்தோடைய அந்த ட்ரெஸ்ஸு அப்படி வந்து ஒரு ஓவர் கோட் மாரி போட்டு வருவார். லலிதா அவங்களுடைய வந்து பாட்டு அது ஒரு அருமையான காட்சியாக இருக்கும். ஒரு அந்த பாட்டு ரொம்ப நல்ல பாட்டு. அந்த இந்த படத்துக்கு இசை யார் அப்படின்னு பார்த்தோம்னா என் எஸ் பாலகிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு இசை. இவர் யார் அப்படின்னா ஒரு மக்கள் திலகம் அவர் நடித்த நாடோடி மன்னன் திரைப்படத்துக்கு இவர் இசை. டைட்டிலில் போடும் பொழுது இவர் பேரை போட்டு சில பாடல்களுக்கு மட்டும் இசை அப்படின்னு போடுவாங்க. நாடோடி மன்னன் படத்தில் சில பாடல்களுக்கு மட்டும் இவர் இசை வந்து பண்ணியிருக்காரு. அதே போல் இவர் இவர் வந்து அலிபாபாவும் நாற்பது திருடர்கள், அப்புறம் இந்த உலகம் பலவிதம் படத்திற்கும் இவர் தான் இசை. ஆசை கனவே நீ வா, ஆசை கனவே நீ வா, வா வா அழகு சிலையே நீ வா, ஆசை கனவே நீ வா, வா வா அழகு சிலையே நீ வா, ஆசை கனவே நீ வா,
பேசும் கண்ணா நீ வா, பேசும் கண்ணா நீ வா, வா வா பிரியா நிழலே நீ வா, பேசும் கண்ணா நீ வா, வா வா பிரியா நிழலே நீ வா.
ஆசை கனவே நீ வா, வா வா அழகு சிலையே நீ வா, ஆசை கனவே நீ வா.
அக்கம் பக்கம் யாரும் கண்ட அவமானம் இல்லையா அப்படிங்கிற ஒரு பாட்டு. இதுவும் ரொம்ப அருமையான பாட்டுங்க. அந்த காலத்தில் இலங்கை வானொலியில் இருவர் பாடும் நிகழ்ச்சி அப்படிங்கிறதுல இந்த பாட்டை வந்து அடிக்கடி போடுவாங்க அப்படிங்கிறது ஒரு செய்தியாக சொல்லப்படுகிறது. இந்த பாட்டை வந்து யார் பாடுறாங்க அப்படின்னா புதுவை லோகநாதன் அப்படிங்கிற ஒரு பாடகரும் கே ராணி அப்படிங்கிறவங்க பாடுறாங்க. இந்த கே ராணி அப்படிங்கிறவங்க ரொம்ப பிரபலமான ஒரு பாடகி அந்த காலத்தில். அதாவது தேவதாஸ் அப்படிங்கிற படத்தில் அவங்க பாடி ரொம்ப புகழ் பெற்றாங்க. அவங்க பாடிய பாட்டு, இந்த கே ராணிங்கிறவங்க ஒரு பன்மொழி பாடகி. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், அது ஹிந்தி, சிங்களம், இது எல்லா மொழிகளிலையும் பாட பாடியிருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த பாடகி. இவங்க வந்து இந்த பாட்டை பாடியிருக்காங்க. இது ரொம்ப சிறப்பான ஒரு பாட்டு. இந்த பாட்டை கேட்போம் வாருங்கள்.
அக்கம் பக்கம் யாரும் கண்ட அவமானம் இல்லையா, வெட்கமே இல்லையா, வீணம்பு ஏனையா, விளையாட நேரம் காலம் இல்லையா, வெட்கமே இல்லையா, வீணம்பு ஏனையா, விளையாட நேரம் காலம் இல்லையா, ஆ அக்கம் பக்கம் யாரும் கண்ட அவமானம் இல்லையா.
அக்கம் பக்கம் யாரும் கண்டா நமக்கென்ன நஷ்டமா, அக்கம் பக்கம் யாரும் கண்டா நமக்கென்ன நஷ்டமா, வெட்கமே ஆகுமா தர்க்கமும் நியாயமா, வெட்கமும் ஆகுமா தர்க்கமும் நியாயமா, விளையாட நேரம் காலம் வேணுமா, வெட்கமே ஆகுமா தர்க்கமும் நியாயமா, விளையாட நேரம் காலம் வேணுமா, அக்கம் பக்கம் யாரும் கண்டா நமக்கென்ன நஷ்டமா, அக்கம் பக்கம் யாரும் கண்டா நமக்கென்ன நஷ்டமா, வெட்கமே ஆகுமா.
பட்டாடை கெட்டு போகும் எட்டு, பட்டாடை கெட்டு போகும் எட்டு,
கதற்பட்டே என் நெஞ்சை பாரு தொட்டு,
பட்டாடை கெட்டு போகும் எட்டு,
கதற்பட்டே என் நெஞ்சை பாரு தொட்டு,
ஆ தொட்டாக்கா சுட்டு போகும் காலம், தொட்டாக்கா சுட்டு போகும் காலம், பொன்மேனி தொட்டாக்கா சுட்டு போகும் காலம்,
என்ன சுட்டாலும் பரவாயில்ல நீளம்,
அக்கம் பக்கம் யாரும் கண்டா அவமானம் இல்லையா.
அக்கம் பக்கம் யாரும் கண்டா நமக்கென்ன நஷ்டமா. வாழ்க்கை ஓடம் ஓடம் வேணும் அப்படிங்கிற இந்த பாட்டு ரொம்ப அருமையான பாட்டு படத்தில். அதாவது இந்த பாட்டு தான் படம் முடிஞ்ச உடனே வணக்கம் போகிறதுக்கு முன்னால் ரெண்டு லைன் கடைசியில் போட்டு படத்தை முடிப்பாங்க. ஒரு அருமையான பாட்டு. படத்தில் நடிகர் திலகமும் லலிதா அவங்களும் பாடுவாங்க. பாடியவர் வந்து பின்னணி குரல் கொடுத்தவங்க நம்மளுடைய ஐயா டி எம் சவுந்தரராஜன் அவர்களும் பி லீலா அவர்களும் குரல் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சூப்பராக சூப்பர் ஹிட்டான பாட்டு. இதை கேட்போம் வாருங்கள்.
ஆ ஆ ஆ வாழ்க்கை ஓடம் ஓடம் வேணும், சென்று கரை சேர வேணும், இன்பம் கண்டு கரை சேர வேணும். சேர்க்கையினால் வரும் இன்ப துன்ப அலைகள் சேர்ந்தே மோதிடுமே, வந்து சேர்ந்தே மோதிடுமே.
அதை பார்த்து பார்த்து துடுப்பை மாறி மாறி போட்டு வழி பார்ப்பதுவே இன்பம் தானே. வாழ்க்கை ஓடம் ஓடம் வேணும், சென்று கரை சேர வேணும், இன்பம் கண்டு கரை சேர வேணும். இந்த இந்த பாடலுங்க உலகம் பலவிதம் ஐயா அப்படிங்கிற இந்த பாடல், இது வந்து ஒரு பெரிய பாடல். அதாவது படத்தோடைய கிளைமேக்ஸ் இல்லைங்க, ஒரு நாடகம் மாரி நடத்துவாங்க. அந்த நாடகத்தில் இந்த பாட்டு வரும். ரொம்ப ஒரு கருத்தான பாடல்கள் பா பாட்டு. இந்த பாட்டு ரொம்ப நல்லா இருக்கும். லலிதா அவங்க, அதேமாரி காக்கா ராதாகிருஷ்ணன் அவரெல்லாம் கூட ரொம்ப அருமையாக டான்ஸ் ஆடுவார் இந்த பாட்டப்போ. ஒரு மிக சிறந்த ஒரு அருமையான பாடல். இந்த பாட்டை வந்து நிறைய பேர் பாடியிருக்கிறாங்க. ஒரு பெரிய பாட்டு இது. அதாவது நான் ஏற்கனவே சொன்ன பாருங்களே, கே ராணி அப்படிங்கிறவங்க, அதே போல் இவங்க ஏஜி ரத்னமாலா அப்படிங்கிறவங்க, அப்புறம் புதுவை லோகநாதன் அப்படிங்கிறவங்க, அந்த படத்தோட இசையமைப்பாளர் எல்லாமே சேர்ந்து இந்த பாட்டை பாடியிருக்காங்க. ரொம்ப அருமையான பாட்டு இந்த பாட்டு. இதில் சில வரிகள் கேட்போம் வாருங்கள்.
உலகம் பலவிதம் ஐயா, இதை உணர்ந்து பாருங்க மெய்யா பொய்யா. உலகம் பலவிதம் ஐயா, இதை உணர்ந்து பாருங்க மெய்யா பொய்யா. கலையும் கட்சியும் அழிஞ்சு போச்சுது, காசு பறிக்க அது கருவியாச்சுது. கலையும் கட்சியும் அழிஞ்சு போச்சுது, காசு பறிக்க அது கருவியாச்சுது. கொலையும் களவும் கூசாமல் நடக்குது, குனிஞ்சவன் தலை கொல்லா போடுது, குனிஞ்சவன் தலையில் குல்லா போடுது. பற்பல விதமாய் ஊரை ஏக்குது, பச்சோந்தி போலே கலரை மாத்துது. உலகம் பலவிதம் ஐயா, இதை உணர்ந்து பாருங்க மெய்யா பொய்யா.
இந்த பாட்டுங்க நடிகர் தங்கவேலு அவர்கள் சொந்தமாக அவர் சொந்த குரலில் பாடின ஒரு அருமையான பாட்டுங்க. படத்தில் கதா காலிச்சிப்பம் மாரி இதை வந்து நடத்துவார். கொஞ்சம் ரொம்ப காமெடியாக இருக்கும், ரொம்ப அருமையான பாட்டு. அதில் ஒரு ரெண்டு லைன் கேட்போம் பாருங்கள். அதாவது அந்த பாட்டுக்கு முன்னால் ஒரு டயலாக் வரும்.
பல நாள் திருட ஒரு நாள் அகப்படாமலையா போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காக்கா ராதாகிருஷ்ணன் சொல்லுவார். அது சொல்லி அந்த வசனம் சொல்லி முடிச்ச உடனே இந்த பாட்டு வரும். அது என்ன பாட்டுனா, அகப்பட மாட்டான் அகப்பட மாட்டான் யாரு கையிலும் அகப்பட மாட்டான், இவன் அகப்பட மாட்டான் அகப்பட மாட்டான் யாரு கையிலும் அகப்பட மாட்டான், படவே மாட்டான் படவே மாட்டான் இவன் யாரு கண்ணிலும் படவே மாட்டான், இவன் படவே மாட்டான் படவே மாட்டான் யாரு கண்ணிலும் படவே மாட்டான் இப்படிங்கிற சொல்லிட்டு அவர் கதா காலட்சேபம் பண்ணுவார். ரொம்ப அருமையான பாட்டுங்க. உலகம் பலவிதம் உலகம் பலவிதம் என்றே சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு பாட்டு. இந்த பாட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆக இந்த உலகம் பலவிதம் அப்படிங்கிற இந்த திரைப்படம் நிறைய கருத்தாளம் கருத்தாளமிக்க பாடல்கள், ரொம்ப கருத்தான பாடல்கள் நிறைந்த இந்த படம். பாடல்கள்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். எனவே இது வந்து இந்த பாடல் எல்லாமே நமக்கு வந்து யூடியூப்பில் கிடைக்கிது. ஆகவே நேயர்கள் அந்த பாடலை கேட்டு மகிழ வேண்டும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.